கொத்மலையில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை தேடி சக்தி சிரச நிவாரண யாத்திரை கொழும்பு பிரேப்ருக் பிளேஸில் உள்ள சக்தி சிரச தலைமையகத்திலிருந்து இன்று புறப்பட்டது. மன்னாரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் சக்தி சிரச நிவாரண யாத்திரையின் பயணம் இன்று ஆரம்பமானது. கடினமான பயணத்திற்கு பின்னர் சக்தி சிரச நிவாரண யாத்திரை இன்று கொத்மலை நகரை அடைந்தது. பல சவால்களுக்கு மத்தியில் அங்கு பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு இதன் போது நிவாரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. கொத்மலை பிரதேச செயலாளரின் ஒருங்கிணைப்புடன் அனைத்து பிரிவுகளின் கிராம சேவகர்கள், அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பெரும் சவால்களுக்கு மத்தியில் மேற்கொள்ளும் மக்கள் சேவைக்காக நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனர்த்தம் காரணமாக பத்து நாட்களாக மின்சாரம் தடைப்பட்டுள்ள கொத்மலை, கித்துல்பெத்த உள்ளிட்ட பல பகுதி மக்களுக்கும் இன்று நிவாரணங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. தெதுரு ஓயாவின் இருபுறமும் உள்ள மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை ஏற்றிச் சென்ற சக்தி சிரச நிவாரண யாத்திரை திப்பானம கலையகத்திலிருந்து இன்று தனது பயணத்தை முன்னெடுத்திருந்தது. அரியகம, நரியாகம, முக்குணுவாட்டவன உள்ளிட்ட பல கிராமங்களின் மக்களுக்கும் இன்று நிவாரணப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. கொழும்பு பிரேப்ருக் பிளேஸில் அமைந்துள்ள சக்தி சிரச தலைமையகம், திப்பானம கலையகம், கண்டியிலுள்ள கே சி சி வளாகம் மற்றும் காலி கஹந்துவத்த சந்தையிலுள்ள விசேட மையத்தில் மக்களுக்கான நிவாரணங்கள் தொடர்ந்தும் சேகரிக்கப்படுகின்றன. மண் சரிவு வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள எமது உறவுகளுக்காக பலரும் தொடர்ந்து நிவாரணங்களை வழங்கி வருகின்றனர்.
வணக்கம், சின்ஸ் செவன்லேருந்து அஜாய் பேசுகிறேன். எங்களுக்கு இந்த நியூஸ் கேட்ட உடனே, டிட்வா சைக்ளோன் கேட்ட உடனே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. So we want to thank everybody, pray for everybody's relief. But நிறைய பேர் வந்து கம்யூனிட்டி சேர்ந்து வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சின்ஸ் செவன்லேருந்து எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை நாங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணுறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. இந்த மாதிரி ஸ்ட்ராங் கம்யூனிட்டி இருக்கும்போது ஸ்ரீலங்கா கண்ட்ரி திருப்பி நல்லா ஃபைட் பேக் பண்ணி ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணி வருங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சிரச சக்தி சான யாத்திரா நம்பிக்கை ஏற்பட்டதினால் எங்களுடைய நிறுவனம் ஜூசி ஜி த்ரீ ஆகிய நிறுவனத்திலிருந்து எம் நாட்டு மக்களுக்கு உதவி செய்யும் வண்ணமாக எங்களுடைய இந்த பொருளுதவியை மிகவும் அன்புடன் அர்ப்பணிக்கிறோம்.
மகர சிறைச்சாலையின் சுமார் நான்காயிரத்து இருநூற்று ஐம்பது கைதிகளும் அதிகாரிகளும் தங்களின் மதிய உணவை பாதிக்கப்பட்ட மக்களின் பசியை தணிப்பதற்காக இன்று வழங்குகின்றனர். சக்தி சிரச தலைமையக வளாகத்திற்கு வருகை தந்த அவர்கள் சுமார் நான்கு லட்சம் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுள்ள உலர் உணவுப் பொதிகளை ஒப்படைத்தனர்.
திருகோணமலை மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட அம்மன் நகர் பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சக்தி சிரச நிவாரண யாத்திரையூடாக உலருணவுப் பொருட்கள் இன்று வழங்கி வைக்கப்பட்டன. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட நல்லூர் கிராம உத்தியோகத்தர் பிரிவிற்குட்பட்ட தாயுப் நகரை நோக்கியும் சக்தி சிரச நிவாரண யாத்திரை முன்னெடுக்கப்பட்டது. சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழுவினரால் மூதூர் ஆனைச்சேனை பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலருணவுப் பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன.
சக்தி சிரச நிவாரண யாத்திரையில் நாங்கள் இப்போது மூதூர் ஆனைச்சேனை ஜும்மா பள்ளிவாசலின் முன்பாக பாதிக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்கான நிவாரண பொருட்களை அவர்களிடம் கையளித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நீங்கள் எங்களுடைய நிவாரண பொருட்கள் சேகரிப்பு நிலையங்களில் கொண்டு வந்து கொடுத்த அந்த பொருட்களை நாங்கள் மூதூர் பகுதி, திருகோணமலை மாவட்டத்திலே பல பகுதிகளில் நாங்கள் அவற்றை விநியோகித்துக் கொண்டிருக்கிறோம். இங்கே கிட்டத்தட்ட முன்னூறு முன்னூற்றி ஐம்பது குடும்பங்கள் இங்கே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான உலருணவு பொதிகளை இப்போது நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிற நிகழ்வை தான் இந்த இடத்தில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து மனிதர்கள் மேலதிக விவரங்களை உங்களோடு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மூதூரிலிருந்து சக்தி நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக ராஜ் பிரசாந்த்.
மூதூர் ஜாய நகருக்கும் சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழுவினர் சென்று பொருட்களை கையளித்தனர்.
மூதூர் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கங்குவேலி பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சக்தி சிரச நிவாரண யாத்திரையினர் உலர் உணவுப் பொதிகளை வழங்கி வைத்தனர்.
நாங்கள் பொருட்களை சேகரிப்பதோடு மட்டுமல்லாது அவற்றை பொதி செய்து சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு உடனடியாகவே பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு அந்த மக்களுக்கு கரங்களுக்கு சென்று சேர வேண்டும் என்பதிலே பலரும் ஆஹ் சிரத்தை எடுத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்துல கங்குவேலி பிரதேசம் மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு பகுதி. வெள்ள அனர்த்தத்தால் இந்த பகுதிகளுக்கான போக்குவரத்து கூட துண்டிக்கப்பட்டிருந்த நிலைமையில் இருந்தது. எனவே இந்த நேரத்தில் இப்பொழுது நாங்கள் கங்குவேலி பிரதேசத்திலே இந்த மக்களுக்குரிய உலர் உணவு பொருட்களை பகிர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த மக்களால் மக்களுக்குரிய மனிதநேய பணியோடு இணைந்து கொண்ட அத்தனை சொந்தங்கள் உறவுகளையும் நாங்கள் நன்றியோடு எதிர்பார்த்திருக்கிறோம். நான் நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக டி ஷெல்டன் ஆண்டனி.